அந்த மயில் எப்படி முதல்ல அந்த முதல் மூத்தவனுக்கு இம்பார்ட்டன்ஸ் தருதோ அது போல அப்படின்னு கைகேயி கூனிக்கிட்ட சொல்றாப்புல வரதுனால நமக்கு இப்போ மயில் முறைன்னா என்னன்னு தெரியும். நம்ம இந்த மயிலெல்லாம் பார்த்துட்டு ஏதோ சும்மா நினச்சிடுறோம். ஆண் மயிலுக்கு தோகை உண்டு, பெண் மயிலுக்கு தோகை கிடையாது, பெண்கள் அழகு ஆனால் ஆண் மயில் அழகு, இப்படியெல்லாம் படிக்கும்போது சொல்லி தருவாங்கல்ல. அப்போ கைகேயி கூனிக்கிட்ட சொல்றான்னா கம்பர் எவ்வளவு அழகாக அதை கவனிச்சிருக்கணும், அதை பாடலில் கொண்டு வந்திருக்கணும். இப்போ இந்த மயில் ராவணன் என்ன சொன்னானா, அவனும் ராவணன் நானும் ராவணன், எனக்கும் ஆட்சி வேண்டும், எங்கள் அம்மாவுக்கு நான் தானே மூத்த பிள்ளை அப்படின்ன பொழுது, இல்லடா மயில் முறைன்னு ஒன்று உண்டு, மூத்தவன் எவனோ அவனுக்கு தான் பட்டம்னு உடனே அவ்வளவுதானே மயில் முறை தானேன்னுட்டு என்ன பண்ணானா, ஒரு மயிலை போல உருவம் எடுத்து நூறு தோகைகளை விரிச்சு அந்த ஒரு ஒரு மயில் கண்ணுலேயும் அவனோட முகத்தை காட்டினாங்களாம். காட்டினானா அவன், ஏன்னா அப்பவே அவன் ஜெகஜால வித்தைக்காரன். அவனுக்கு அப்படின்னாக்கா நூறு தலையானா அந்த ஒரு ஒரு தோகையிலையும் தோகை மயில் கண்ணு இருக்குல்ல, ஒன்னொன்னுலையும் அவனுடைய முகத்தை காட்டி ஆடி காட்டினானா. அன்னியிலேருந்து அவனுக்கு மயில் ராவணன். அவனை என்ன பண்ணாங்க, சரி இவன் ஸ்ரீலங்காவை ஆளட்டும், நீ என்ன பண்ற, பாதாள லோகத்துல உனக்குன்னு ஒரு ஸ்ரீலங்காவை அமைச்சுக்கிட்டு நீ பாதாள லங்கா, நீ அங்க போய் அரசாளுன்னு சரின்னு போயிட்டான். ஏன்னா அவன் இவனை போல இல்லை, அவன் எல்லாமே பூஜை பண்ணி தபஸ் பண்ணி நிறைய வித்தைகளை கத்துட்டு இருக்கான். அவன் நில்லுன்னா அப்படியே கடல் அலை கூட நிற்கும், காற்று நிற்கும், அந்த மாதிரிலாம் மாயாஜாலம் பண்ணக்கூடியவன். அவன் அங்கே ஒரு கோட்டை கட்டிக்கிட்டு, ஒரு கோட்டைக்குள்ள கோட்டை, பில்டிங்குள்ள பில்டிங், இப்படியெல்லாம் கட்டி ரொம்ப சேஃபாக வாழ்ந்துட்டுருக்கான். அங்கே யாரும் போயிட முடியாது. அப்பேற்பட்ட மயில் ராவணனுக்கு ஆ இந்த வேளையில் என்னுடைய சகோதரன் என்னை நினைக்கிறான் அப்படிம்பா, அது அவனுக்கு தெரியுமா. அடுத்த சீன் அவன் வந்துருவான். வந்து அண்ணா என்னை அழைத்ததன் காரணம் என்னவோ அப்படின்னு மண்டியிட்டு தண்டனிட்டு அவனுக்கு ஒரு கும்பிட போட்டுட்டு கேட்கிற பொழுது, இப்படி அமர் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லுவான், இந்த ராம லக்ஷ்மணர்கள் ரெண்டு பேரும் அத்தனை சைன்யங்களையும் அழிச்சிட்டாங்க, பாக்கி இருக்கிறது நான் ஒருத்தந்தான், எனக்கு தெரியாது அவங்களுடைய ஆன்மீக பலத்தை நீ எப்படியாவது கட்டிப்படுத்தி அவங்கள வந்து ஜெயிக்க விடாமல் அடிக்கணும், நான் தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற பொழுது, பூ மானிட பதர்கள். இந்த பதர்கள் அப்படிங்கிற வார்த்தை தெரியும், நெல் இது பண்ணுற போது உள்ள நெல்லே இருக்காம இருக்கிறத பதர், அதாவது ஃபூ அப்படின்னா ஊதிடலாமா, மானிட பதர்கள், இவர்களை நான் வணங்குகின்ற பாதாள காளிக்கு பலியிட்டு விடுகிறேன் அப்படிங்கிறான். அதெல்லாம் உன்னால முடியுமா? ஏன் முடியாது? முதல்ல இவங்க ரெண்டு பேரை போல பதுமை ஒன்று பண்ணி, ராமன் மாதிரி ஒரு பதுமை, லக்ஷ்மணன் மாதிரி ஒரு பதுமை பண்ணி அந்த காளிக்கு முன்னால வச்சு சங்கல்பம் பண்ணிக்கணும். இந்த பதுமையாக இருக்கின்றவர்களை என் கைவசம் ஆக்க வேண்டும், இவர்களை கொண்டு வந்து உனக்கு பலியிடுகிறேன் அப்படின்னு சொல்லி நான் சங்கல்பம் பண்ணிக்கணும், அதனால நான் திரும்பி போறேன் அப்படிம்பா. சரி, அப்ப நீ என்ன பண்ண போற? கவலையே படாதீங்க, அங்க போய் சங்கல்பம் பண்ணிட்டு இங்க வந்து இவங்க ரெண்டு பேரையும் நான் தூக்கிட்டு போயிடுவேன், உன்னால முடியுமான? அண்ணா பொறுத்திருந்து பாரும், நான் யார்? ஜகஜால மாயாஜால மகேந்திரஜால வித்தைக்காரன் மயில் ராவணன் அப்படின்னு சொன்ன உடனே, சரி உன் இஷ்டம் போல் செய், ஆனால் வெற்றி எனக்குத்தான் அப்படின்னு உடனே சரி அண்ணா அப்படின்ட்டு அவன் போயிடுவான். இதை யாரோ ஒட்டு கேட்பாங்க. அவங்க யாருன்னு கேட்டாக்கா விபீஷணனுடைய மகள் திரிஜடை. அவ சீதைக்கெல்லாம் ரொம்ப அனுகூலமா கிட்ட இருந்து பேசிக்கிட்டு, நீ கவலைப்படாத, இந்த ராவணன் அழிஞ்சிடுவான், எங்க பெரியப்பா பண்றதெல்லாம் தப்பு அப்படியெல்லாம் சொல்லுவா இல்லையா. அவ என்ன பண்றான், ஒட்டு கேட்டுட்டு ஆஹா வந்ததே ஆபத்து, இதுக்கு நானே தான் செய்ய வேண்டுமே, என்ன செய்வேன் அப்படின்னு அவ பார்க்கும்போது காற்று நல்ல மாருதம் அப்படியே வீசிச்சான். அந்த வாயு பகவான் அப்படியே வீசுகின்ற பொழுது இவ என்ன பண்றா, வாயு பகவானே ஒரு நிமிஷம் நில்லுங்கோ, நீங்க போய் ஒரு நல்ல விஷயத்த என்னுடைய அப்பா கிட்ட சொல்லணும், நான் கோட்டையை விட்டு வெளியில வர முடியாது, ஸ்ரீலங்காவில் சீதைக்கு காவலாக இருக்கிறேன், நான் இங்க சிறையில இருக்கிறேன் அப்படிம்பா. என்ன அப்படிங்கிற பொழுது, இந்த மாதிரி அப்பாவுடைய எனக்கு சிற்றப்பா முறையாக வேண்டிய மயில் ராவணன் வந்திருந்தான், வந்து ராம லக்ஷ்மணர்களை இன்று ராத்திரி பதினைந்து நாழிகைக்குள் தூக்கி கொண்டு போய்விடப் போகிறானாம், அவர்களை ஜாகிரதையாக இருக்க சொல்லுங்கள், இந்த விஷயத்தை எப்படியாவது என்னுடைய அப்பா காதில் போட்டு விடுங்கள்ங்கிறார். நல்ல காரியம்ங்கிறதுனால வாயு பகவான் போய், லங்கை இப்படி இருக்குன்னா கடற்கரையில ராமர் இருக்காரு, லக்ஷ்மணர் இருக்காரு, விபீஷணன் அனுமான் எல்லாரும் இருக்கும் பொழுது இதை கொண்டு போய் விபீஷணன் கிட்ட வாயு பகவான் சொல்றார், என்னால அந்த ஸ்ரீலங்காக்கு உள்ள போக முடியுமே தவிர யாருக்கும் உதவி பண்ண முடியாது, எனக்கு உள்ள வர்றதுக்கு மட்டும்தான் அவன் பர்மிஷன் கொடுத்துருக்கான், ராவணன் அப்படிப்பட்டவன் அப்படின்னு சொன்ன உடனே விபீஷணன், இது காரியமே கெட்டுடுமே, அவன் பெரிய வித்தக்காரனாச்சே, நடந்துருமே அப்படி சொல்லிட்டு கவலைப்பட்டுட்டு ராமர்கிட்ட வந்து சொல்லும்போது ராமர் சொல்வாராம், விதி வலிது, யாராலும் எதையும் மாற்ற முடியாது, இருந்தாலும் ஜாம்பவான் அனுமன் அவங்கெல்லாம் இங்க இருக்கிறாங்க, அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு கேட்போம் இது என்ன செய்யலாம் அப்படின்னுட்டு. அப்ப ஜாம்பவான் சுக்ரீவன் எல்லாரும் வந்து ஆலோசனை நடக்கும் பொழுது ஜாம்பவான் எல்லாரையும் விட வயசுல மூத்தவர். அது ஆச்சரியம் பாருங்க, ராமர் காலத்திலையும் ஜாம்பவான் இருந்திருக்கிறாரு, கிருஷ்ணர் காலத்திலையும் இருந்திருக்கிறாரு, ரெண்டு யுகத்திலையும் இருந்திருக்கிறார்.
அப்போ ராமர் சொல்வாராம், ஜாம்பவான் அவர்களே என்ன செய்யலாம்ன பொழுது ஒரே ஒரு காரியம் செய்யலாம், அனுமனால் மட்டும்தான் முடியும். ஏன்னா அனுமனுக்கு சக்தியே அந்த வால் தான். அனுமனை விட சக்தி வாய்ந்தது அந்த வாலு. அந்த வாலால ஒரு கோட்டை கட்டி அதுக்குள்ள ராமரெல்லாம் ராமர் லக்ஷ்மணர் ரெண்டு பேரையும் அவன் காவலா வச்சுன்னுட்டாருனாக்கா அவனால ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு உடனே, அனுமா உன்னால முடியுமா அப்படின்னு ஜாம்பவான் கேட்கும்பொழுது ஏன் முடியாது அப்படின்னு சொல்லி தன்னுடைய வாலால ஒரு பெரிய கோட்டை கட்டி அதுல காத்து கூட போகாத அளவுக்கு ராம லக்ஷ்மணர்களுக்கு ஒரு பர்ணசாலை அமைத்து, நீங்க இதுல படுத்து தூங்கலாம், உங்களுக்கு ஒன்றும் ஆகாது, நான் பார்த்துக்கிறேன், இந்த இரவு கழிஞ்சிடுச்சுன்னா அப்புறம் நாளைக்கு அவனால் ஒன்றுமே பண்ண முடியாது, அதுக்கு கொஞ்சம் மூணே முக்கா நாழிங்கிறாங்களே அந்த மாதிரி அந்த கொஞ்ச நேரம்தான் அதுக்கு பலன் அப்படின்ன உடனே சரி உன்னுடைய விருப்பப்படியே செய்கிறோம்னு ராம லக்ஷ்மணரை உள்ள வச்சு ஹனுமான் அந்த வாலால ஒரு கோட்டை கட்டி அவரோட முகமே தெரியாத அளவுக்கு அவர் என்ன சொல்றார் வந்து விபீஷணன்கிட்டையும் சுக்ரீவன்கிட்டையும், யாரு உள்ள போகணும்னாலும் என்னுடைய வாய் வழியாக போய் காது வழியாகத்தான் உள்ளே போக முடியும்.